ஈசான மூலையில் இருந்தன்னை காத்ததோர் மாசான முத்துரி மாடனுண்டு. வந்த விழிகளை கோடாலி கொண்டு குறுந்தடி வங்கி குளவையிட்டு அவன் நெஞ்சை பிளந்து நிறக்குடல் வாங்கி நெருப்பினில் இட்டு அன்சக்கரம் கொண்டிருவார் ஆண்டவன் இந்த மாயாண்டி சுடல நமக்கு ஒரு நாம் அளவில்லையே. தந்தனி தந்தனரே தன்னண்ணா தனே தந்தானா தந்தோம் தானே தன்னதனரே தனனா தனே தந்தானா. அப்பஞ்சுடலையுடைய கதைகள் வாடே சுந்தராஜி அருள்புரிவாய் மாயாண்டி கதைகள் வாடே மலைமகளே அருள் ஓரிவா பேச்சி மாகன் கதைகள் வாடே கதைகள் வாடே. எங்க பேராஜி அருள் ஓரிவா கதைகள் வாடே. அடே கையில நல்ல கையில ஆறடி பொங்கைலாகத்திலே ஆணி பொண்ணு முடிகோளுங்கோ அந்த அழகு கையில பொண்ணு வெள்ளி கையில யார் யாரெல்லாம் கொழுவீருக்காரு முப்பத்தி முக்கோடி அவர்களும் தேவர்களும் மூவர்களும் அந்த கையிலையில் கொழுவீருக்காரு கொழுவருக்கும் கையில பார்வதியும் பகவானோ அந்த பகவானோ லட்சுமியோ பகவானோ. ஆணிப்பொன் முடிகுழங்கு அவனிப்பொன் கைலையில் அந்த பொண்ணு வெள்ளி கைலாசத்திலே அங்க யார் யாரை ஆண்டு வருகிறார்?
ஆ கையிலே ஆ கைலாசத்திலே யார் யாரெல்லாம் வாங்கி ஆண்டு வருகிறார்?
முப்பத்தி முக்கோடி முனிவர்களும் நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்களும் தேவர்கள் மூவர்கள் குழுவிருந்து வரக்கூடிய கைலாசத்திலே பார்வதி பகவான் பச்சம்மா லட்சுமி
ஆ முனிவர்களோ ஆ ரிஷிமார்களோ ஆ கைலாச வாசலில ஆ பச்சமான லட்சுமி
தாங்கும் ஈரேழு புவனமெல்லாம் சர்வ ஈசனுடைய கைலையில் அந்த பார்வதி பகவான்
ஆ புவனம் எல்லாம் ஆண்டவனுடைய கையில ஆ பகவான் பார்வதியும் ஆ குருவிருக்க என்ன பண்ணுறாரு?
கைலையிலே கொலுவிருக்க பகவான் பார்த்தார். படைத்துவிட்ட சீவசந்துகளுக்கு பகவான் படியளக்க வேண்டுமே என்று ஓர் அறிவு முதல் ஆறறிவு படைத்த மனிதனையும் ஆண்டவன் பிறவி செய்தார் அல்லவா?
ஆ சீவ சத்துகளுக்கு ஆ வேதனை என்று ஆ ஓரறிவு முதல் எல்லா சிவனுடைய
படைத்து விட்ட மணிகளுக்கு பகவான் படியளந்து வருகிறார். எப்படி படியளந்து வருகிறார் ஐயா?
எப்படி இறந்து வருகிறாரே?
நாளி நல்ல தீனை எடுத்து, நாளை நல்ல தீனை எடுத்து, நாளி நல்ல தீனை எடுத்து, தேனை எடுத்து, தேனை எடுத்து அவர் நாடு
எடுத்து படிகளந்தா படிகளந்தா
அவர் நாடு அரச அரச அரச.
படிகளந்தா.
தேனை எடுத்து, தேனை எடுத்து அந்த உலகினை எடுத்து உலகமெல்லாம் படி இழந்தார்.
உலகினை எடுத்து உலகம் எல்லாம் படி இழந்தார்.
ஆளாகுதினை எடுத்து அகிலம் எல்லாம் படி இழந்தார்.
ஆளாக்கு எடுத்து அகிலம் எல்லாம் படி இழந்தார்.
நாளிதினை எடுத்து இதனை எடுத்து எடுத்து அவர் நாடு எங்கோ,
எடுத்து எடுத்து இழந்தார் படி இழந்தார்
அவர் நாடு எங்கோ.
இழந்தார் படி இழந்தார்.
ஆளாகுதினை எடுத்து நாளை நல்லதினை எடுத்து இதனை எடுத்து தேனை எடுத்து
அவத்தினை எடுத்து
பட்டினி பாகுபாடு இல்லாமல் வடியிழந்து வரக்கூடிய போது அக்காலத்திலே உலகில் பிறப்பை தவிர இறப்பு என்பது கிடையாது.
ஆ வரக்கூடிய போது ஆ இறப்பு என்பதே இல்லை.
வயது சென்ற மானியர் மட்டும்தான் சாக்காலம் நருள் வெறுத்து கொண்டிருந்த.
ஆ சாக்காரம் சரி.
இருக்கிறது. பூமி பாரம் அதிகரிக்க பூமாதேவி பகவானிடத்திலே முறையிட்டாள்.
அதிகரிக்க அவன் முறையிட்டால் என்ன பண்ணாங்க?
பகவான் பார்த்தார். நருளை கருக்க வேண்டும் என்று தெய்வ திரு வள்ளுவனை வரவழைத்து வள்ளுவாணி வரையதடித்து வாப்பா.
வரவழைத்து அப்படின்னாரு.
வள்ளுவன் பார்த்தார்.
சரி.
பூவிருக்க வெஞ்சிருக்க காயிருக்க கனியிருக்க கனிந்த வளம் முதிரை என்று வரையடித்து வா என்று ஈசன் சொல்ல அதை கேட்ட திருவள்ளுவன் வரையடிக்க வருகிறார் ஐயா.
அவன் வழி இருக்கு. ஆண்டவன் சொல்லும்போது இங்கே வருகிறாரே.
வெள்ள யானை அலங்கரித்தார் கழுத்தில் கட்டி வரையடிக்க வேணும் என்று வாங்குடனே வள்ளுவன் வரையடித்து வருகிறார். பூவிருக்க விஞ்சிருக்க காயிருக்க கனி இருக்க பழமுதிர என்று சொல்லி அவன் என்று சொல்லி வரையடித்தார் வள்ளுவர். என்று சொல்லி அப்படி வள்ளுவன் முதல் பகவான் சொன்னபடி வரையடித்தார்.
ஆமா.
நாலு தருவும் வரையடித்து நடுத்தருவு வருகிற போது நல்ல பங்குனி சித்திர மாசப்பட்ட பகலடித்த வேல் மதுவை குடித்துவிட்டு மதிமயங்கி வருகிற போது குழந்தைகள் கல்வாரி மடல் மாறி விட்டெறிய வள்ளுவன் கோபம் கொண்டான்.
ஆ வழியிலிருந்தும் ஆமா. ஆ சரி. குடித்துவிட்டு ஆ வருகிற போது ஆ விட்டறிய அவன் கோபம் கொண்டான்.
கல்மாறி மடல் மாறிகன் தெரியாமல் என்ற வள்ளுவன் கோபம் கொண்ட வள்ளுவன் பறையை எப்படி மாத்தி அடிக்கார்?
எப்படி அம்மா மச்சடிக்கிறார்?
ஐயா பூ புதிர பிஞ்சு புதிர காய் புதிர கனி புதிர
உதிர பிஞ்சு உதிர கனி உதிர
அவன் பழமுதிர என்று சொல்லி பறையடித்தார் வள்ளுவர்.
வளமுதிர
அந்த பறையடித்த வள்ளுவரும் பரமகையில வருகிறார்.
வல்லுவேணும் பரமகையிலே வருகிறானே.
அங்கே கண்டாரே பகவான், கண்டாரே பகவான், அழகு கனகமோடன் யாது சொல்வார். கோபம் கொண்ட வள்ளுவன் எல்லா புதிர புதிர என்று பறையடித்தார்.
சரி. ஆ இருக்கிறான்.
எல்லா புதிர புதிரன் பறையடித்து கைலாச வர சிவபெருமான் அறிந்தார்.
வா கைலாசம் வரும்போது
வள்ளுவா, எல்லா புதிர புதிர என்று பறையடித்ததினால் எல்லாத்துக்கும் சாக்காலமே வள்ளுவன் தான்.
என்ன? ஆமா. ஆ வள்ளுவன்
அதனால உலகத்திலே ஆயிரம் இறப்பு ஆயிரத்தி ஒண்ணு பிறக்கும்.
ஆ உன்னை ஒண்ணுதான் கூட்டி பிறக்கும்.
குழந்தைகளுக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு பிறகு ஜாதகம் குறிச்சு பிழைச்சுக்கோ, வள்ளுவனாக நீ அமர்ந்திருப்பாய் என்று பூலோகம் அனுப்பி வைத்து ஆண்டவன் சாட்சாதி பகவான்
ஆ பிரச்சனை அனுப்பி வைத்து ஆ சிவபெருமானே
படைத்த மனுக்களுக்கு பகவான் படியிழக்க வேண்டும் என்று அந்த பகவான் எப்படி படியிழந்து வருகிறார் ஐயா?
வேணுமென்று எப்படி எப்படி அம்மா?
படைத்து விட்ட மனுக்களுக்கு பூலோகம் படியிழக்க வருகிறார்.
ஆமா.
பார்வதிதேவி பார்த்தாள், பகவான் படியிழக்க போகிறாரே.